நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Royal Physio channel, நான் உங்கள் physio நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ACL injury தான். இந்த ACL injury அப்படின்றது அது ஒரு முட்டியில் இருக்க லிகமெண்ட்டில் வரக்கூடிய ஒரு இன்ஜுரி. இது வந்து எதனால் கூட வரலாம், ஸ்போர்ட்ஸ்னால வரலாம், ஸ்லிப் ஆகிறதுனால வரலாம், ஜம்ப் பண்ணுறதுனால வரலாம், எதனால் வேணாலும் உங்கள் நீயில் வந்து இன்ஜுரி வரலாம், நீயில் பெயினும் வரலாம். இதை பற்றி நம்ம நிறையா வீடியோஸ் போட்டோம், நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கோம். எக்ஸசைஸே காலை உங்களுக்கு நல்லா மடக்கி நீட்டுறதுக்கான எக்ஸசைஸும் ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸசைஸ் வீடியோவும் போட்டாச்சு. இது வந்து காலை நல்லா பலப்படுத்தக்கூடிய எக்ஸசைஸ் வீடியோ. இதை பற்றி நம்ம வளவலன்னு நம்ம நிறைய வீடியோ போட்டாச்சு, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வேறு யாராவது ACL injury ஆயிருக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா குவாட்ரிசெப்ஸ் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை நீட்டி உக்காந்துக்கணும். காலை நீட்டி உக்காந்துக்கிட்டு பில்லோவோ பெட்ஷீட்டோ டவலோ எதையோ ஒன்றுத்த முட்டிக்கு அடியில் வச்சுக்கிட்டு உங்கள் முட்டியை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா முட்டி வந்து நல்லா டைட் ஆகும். அப்படி டைட் ஆச்சுன்னா அப்படியே 10 to 15 seconds hold பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிட்டு 3 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணணும். ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கிட்டாலும் பெட்டர் தான், நல்லாவே ஸ்ட்ராங் ஆகும் உங்கள் கால். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா SLR பண்ணணும். எஸ்எல்ஆர்னால் ஒன்றும் இல்லை, நீங்கள் நார்மலாக படுத்துக்கிட்டு உங்கள் காலை வந்து நல்லா தூக்கி ஹோல்ட் பண்ணணும், முட்டியை மடக்காமல். ஒரு 10லேருந்து 15 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணிட்டு 3 செட்ஸ் பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா ஹாம்ஸ்ட்ரிங் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு லைட்டாக உங்கள் காலை வந்து பெண்ட் பண்ணி அந்த குதிகாலை வந்து தரையில் வந்து ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா இந்த பின்பக்க தொடையில் வந்து டைட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படி ஃபீல் கிடைச்சதுன்னா 10லேருந்து 15 செகண்ட் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். 3 செட்ஸ் பண்ணணும். அதே மாதிரி இது வந்து நீங்கள் காலை நீட்டிக்கிட்டு குதிகால்கிட்ட ஏதோ தலானியோ பில்லோவோ வச்சுக்கிட்டுமே அழுத்தினா கூட இது ஸ்ட்ரென்தன் ஆகும். அடுத்தது வந்து ஹாம்ஸ்ட்ரிங் கேர்ள்ஸ் எக்ஸசைஸ். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்புறப்படுத்துக்கணும். குப்புறப்படுத்துக்கிட்டு உங்கள் பின்னங்காலை வந்து, அதாவது குப்புறப்படுத்திக்கிட்டு உங்கள் காலை வந்து மடக்கி நீட்டணும். ஓகேவா? இதே மாதிரி 10லேருந்து 15 முறை பண்ணணும். 3 செட்ஸ் பண்ணணும். அடுத்தது பிளான்டார் ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். இது ஹீல் ரைஸ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நார்மலாக நீங்கள் எந்திரிச்சு நின்றுக்கணும். நின்றுக்கிட்டு உங்கள் குதிகாலை நல்லா தூக்கணும். தூக்கிட்டு 10 to 15 seconds hold பண்ணணும்.
ஹோல்ட் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். இதே மாதிரி 3 ரிப்பிட்டேஷன்ஸ் பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிப் அப்டக்ஷன் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் சைடில் திரும்பி படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு உங்கள் மேலே இருக்கிற காலை வந்து நல்லா மேலே தூக்கணும். சைட்லேயே அப்படியே சைடில் திரும்பி படுத்துக்கிட்டு அப்படியே மேலே தூக்கணும். இந்த வீடியோவில் பண்ணுற மாதிரி தூக்கி அப்படியே ஹோல்ட் பண்ணணும். 10 to 15 seconds hold பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். 3 செட்ஸ் பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா பெல்விக் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு ரெண்டு காலையும் மடக்கிக்கணும். மடக்கிக்கிட்டு உங்கள் கை ரெண்டுத்தையும் உங்கள் உடம்புக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இடுப்பை நல்லா லிஃப்ட் பண்ணி 10 to 15 seconds hold பண்ணுங்கள். 3 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணுங்கள். அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்டுன்னு சொல்லுவோம். அதுவும் குவார்ட்டர் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் ஃபுல் ஸ்குவாட் பண்ணாமல் குவார்ட்டர் ஸ்குவாட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மலாக ஒரு செவுத்து பக்கத்தில் நின்றுக்கலாம், அப்படி இல்லைன்னா நார்மலாகவும் நின்றுக்கலாம். இல்லை ஒரு சேரோ ஏதோ ஒரு சப்போர்ட் வச்சுக்கிட்டு பொறுமையாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பொசிஷனுக்கு வந்து ஸ்குவாட் பண்ணுங்கள். அப்படியே உட்காருங்க. அப்படியே உக்காந்துட்டு அப்புறம் திருப்பி ஏந்திரிங்க. அதாவது உங்கள் இடுப்பு வந்து உங்கள் முட்டியை விட்டு கீழே இறங்கக்கூடாது, இறங்காமல் பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணிவிட்டு 10லேருந்து 15 முறை பண்ணணும். 3 செட்ஸ் பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா ஸ்டெப்ஸ் அப் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக படிக்கு பக்கத்தில் நின்றுக்கணும், இல்லைன்னா ஸ்டூல் ஏதாவது வச்சுக்கணும். ஸ்டூல் ஏதாவது வச்சுக்கிட்டு காலை வந்து எந்த கால் அடிபட்டிருக்கோ அந்த காலை வந்து ஸ்டூல் மேலே வச்சுக்கிட்டு எதையாவது சப்போர்ட் வச்சுக்கிட்டு அந்த கால் மேலே அந்த காலை வச்சு ஏறணும். ஏறிட்டு அப்புறம் திருப்பி இறங்கணும். நான் இந்த வீடியோவில் பண்ணுற மாதிரியே பண்ணணும். இதே மாதிரி 10லேருந்து 15 முறை திரும்ப திரும்ப பண்ணுங்க. அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா knee flexion and extension exercise. இதுக்கு நீங்கள் நார்மலாக படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு உங்கள் முட்டியை மடக்கிக்கிட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக மடக்கிக்கணும். மடக்கிக்கிட்டு ஹிப்பை வந்து ஹிப்பும் நீயும் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி மடக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் காலை வந்து கீழே மடக்கணும். உங்கள் கையால் பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மடக்கி நீட்டணும். இந்த வீடியோவில் பண்ணுற மாதிரி 10லேருந்து 15 முறை பண்ணுங்கள். 3 செட்ஸ் பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா ஹிப் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ்னால் இதுவும் அந்த பெல்விக் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் மாதிரியே தான். நார்மலாக உங்கள் காலை வந்து ரெண்டு காலையும் மடக்கிக்கிட்டு பண்ணால் அது பெல்விக் பிரிட்ஜிங். இது வந்து ஒரு காலை நீட்டிக்கிட்டு ஒரு காலை மடக்கிக்கிட்டு உங்கள் இடுப்பை வந்து நல்லா தூக்கணும். நான் பண்ணுற மாதிரி இதே மாதிரியே பண்ணி 10 to 15 seconds hold பண்ணணும். ஹோல்ட் பண்ணிட்டு 3 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணணும்.
இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிங்கன்னா உங்களோட கால் வந்து நல்லாவே ஸ்ட்ராங் ஆகிடும். அதுக்கப்புறம் ACL இன்ஜுரின்றது ஆகாது, மேக்ஸிமம் ஆகாது. நீங்கள் நல்லா ஸ்ட்ரென்த்தனும் பண்ணிடலாம், ஃப்ளெக்சிபிளும் இம்ப்ரூவ் பண்ணிடலாம், ஃப்ளெக்சிபிலிட்டியும் அப்புறம் ரேஞ்சையும் இம்ப்ரூவ் பண்ணிடலாம். ஆக மொத்தம் நீங்கள் இந்த 3 பார்ட்டையும் மெயினாக பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வீடியோஸையும் செக் பண்ணி பார்க்குறதும் நல்லது தான். இதே மாதிரி பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஃப்ரெண்ட்ஸு யாராவது இருந்தாங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டிங்கனாலும் அவங்க வேறு யாருக்காவது ஷேர் பண்ணி விடுவாங்க நீல இன்ஜுரி ஆனவங்களுக்கு. அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. அடிதன் பாய்.